தேர்ஸ்டேவே கிளீனிங் எல்லாம் முடிச்சாச்சு. திரும்ப நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம இருந்தா அப்படியே தமிழ் நியூ இயரையும் செலிப்ரேட் பண்ணிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எங்க வீட்டு லிட்டில் பிரின்சஸ் சரியா அன்னைக்குன்னு பார்த்து பிரியாணி தான் வேணும், அதுவும் லெக் பீஸ் பிரியாணி தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்காக அன்னைக்கு நான்வெஜ் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. சரி வாங்குறது வாங்குறோமே, வாழை இலை மீன் வறுவல் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிருச்சே, இன்னைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு மூணே மூணு சங்கரா மீன் மட்டும் முழுசா வாங்கிட்டு வந்திருந்தோம். லாஸ்ட் டைம் இந்த மீன் பொரிச்சது பண்றப்போ மீன் ஃப்ரை பண்றப்போவும் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டேன். மேல வைக்கிற மசாலாவுலையும் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டேன். அதனால ஓவர் ஃபிளேவர்டா இருந்தது. அவ்வளோ ஃபிளேவர் வேண்டான்னு தோணுச்சு. அதனால சிம்பிளா உப்பு, மிளகாத்தூள், குழம்பு தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மீன் ஃப்ரை பண்ணிட்டேன். வறுத்த மீன் மேல ஒரு மசாலா வைக்கணும். அதுக்காக எண்ணெயில கொஞ்சமா சோம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்து பச்சை வாசனை போனதும் அரை டம்ளர் தேங்காய் பால் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஃபைனலா பொடியா கட் பண்ண கொத்தமல்லியும் தூவிட்டேன். இப்போ வாழை இலையை ஹீட் பண்ணிட்டு மீனோட ரெண்டு பக்கமும் மசாலா வச்சு கட்டிட்டு திருப்பி போட்டு சுட்டு எடுத்தோம்னா சூப்பரா இருக்கும். இந்த பக்கம் சிக்கன் பிரியாணியும் சூப்பரா ரெடி ஆயிருச்சு. அன்னைக்கு பிரியாணி ஜீரா ரைஸ்ல தான் பண்ணியிருந்தேன். சைடிஸ்க்கு கொஞ்சமா குக்கும்பர் ரைத்தாவும் செஞ்சு சாப்பிட்டுட்டோம்.